ம்
நான் இசையமைத்தேன், எனக்கு தான், நான் தான் கடவுள்னு ஒருத்தர் சொல்லிக்கிறாரு. நான் பாடல் எழுதி எனக்கு எனக்கு வந்து ராயல்ட்டி வரணும்னு இன்னொருத்தர் சொல்லிக்கிறாரு. அப்ப காசு போட்டவன் தலையில துண்டு போட்டதுல தனியா உட்காந்துருக்கான். தேவையில்லாம கொளுத்தி போட்டது நம்ம வைரமுத்தோட வேலை தான். இது இவருக்கு தேவையில்லாத வேலை. இதனால தமிழ் சினிமாவுக்கு எங்கேயாவது ஒரே ஒரு பலன், ஒரு பர்சன்டேஜ் ஏறும்னு மட்டும் சொல்லுங்க. நீங்களாம் உழைச்சிருக்கீங்க, காசு வாங்காம வேலை பார்த்தாரு ilayaraja? இல்ல காசு வாங்காம பாட்டு எழுதினாரா vairamuthu? இல்ல காசு வாங்காம பாடினாரா spb? ஏன்னா வார்த்தை தடித்த வார்த்தைகள் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாலே சினிமா ஆரோக்கியமா இருக்கு. vairamuthu மிகச்சிறந்த கவிஞர், ஆனா மிகச்சிறந்த மனிதரா அப்படின்னா பாதி பேர் ஆமானுவான், பாதி பேர் இல்லைன்னுவான். ஐயா நீங்க ஒரு பாடல் எழுதுங்க, தம்பி தான் மிச்ச பாடலாம் எழுதுறாரு ஐந்து பாடல்களை, தம்பினா அப்படின்னு கேட்டாராம் அவருடைய மகன்.
ம்
இந்த இயக்குனர்கிட்ட சொல்றாரு, என் பாட்டு வேணுமா, என் பாட்டு கண்டிப்பா உன் படத்துல இருக்கணுமா, அப்ப ஆறு பாட்டையும் நான் தான் எழுதுவேன். vairamuthu வந்து வாயால கேட்டு போறாள்.
Tamilmint நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக நம்முடன் இணைந்திருப்பவர் சினிமா பத்திரிகையாளர் திரு கோடாங்கி அப்ரஹாம் ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, சமீபத்தில் போய்கிட்டு இருக்கக்கூடிய ரொம்ப பரபரப்பான ஒரு விஷயம், எது பெருசு அடிச்சு காட்டு அப்படின்னு சொல்ற மாதிரி தான், இசை பெருசா இசைக்கான பாடல் வரிகள் பெருசா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் கான்ட்ரவர்சியா ரொம்ப போயிட்டு இருக்கு.
பாடல்
இதை பத்தின உங்களுடைய கருத்துங்க ஐயா.
இல்லை, இது எப்படின்னா உங்களுக்கு வந்து இதில் என்னுடைய கருத்து சொல்கிறத விட ஜென்ரலாகவே ஒரு விஷயம் வந்து நம்ம பார்க்கணும். பாடல் இல்லாமல் நீங்கள் வந்து அந்த வரிகள், இந்த வரி இல்லாமல் வெறும் இசையை மட்டும் கேட்டால் ரசிக்க முடியாது.
ம்
ஆனால் இசை வந்து இசையும் பாடலையும் பிரிக்கவே முடியாது. ஒரு பாட்டுனா கண்டிப்பாக இசை இருக்கணும், இல்லைன்னா அது கவிதையாக மாறிடும். ஒரு பா ஒரு வரி மட்டும் இருந்துச்சுன்னா அது கவிதையாக தான் இருக்கும், அது பாடலாக பாட முடியாது.
ம்
ஒரு பாடல் அப்படின்னு உடல் அப்படின்னா இசை வந்து உயிர். உயிர் கொடுத்தா தான் அது வந்து நம்ம வந்து உயிரோட்டமாக இருக்கிற விஷயத்த ரசிக்க முடியும். இங்கே எங்கே இந்த பிரச்சனை சிக்குது வருது அப்படின்னு சொன்னால், இது நீண்ட காலமாக இருக்கிற பிரச்சனை. இது ஏதோ இன்னைக்கு கிளம்பி வந்துட்டு மைக்கை பிடிச்சி இதை vairamuthu பேசிட்டாரு, அவருக்கு கவுண்டர் கொடுக்குறேன்னு இவர் பேசிட்டாரு அப்படின்ற மாதிரி இன்றைக்கி வந்தது இல்லை.
ம்
இது ரொம்ப காலமாக உள்ளுக்குள்ளே ஒரு ஒரு பனி புகைச்சலாக உள்ளே ஓடிக்கிட்டு இருந்தது. இப்போ மேடைகள் கிடைக்கும் போது ஆளாளுக்கு ஒரு ஒரு விஷயங்கள் பேச ஆரம்பிக்கிறாங்க. இது என்னை பொறுத்த வரைக்கும் இது தேவையில்லாத சர்ச்சை இப்போ கிளம்பியிருக்கு. இதை தாண்டி சினிமாவில் பேச வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. இதை தாண்டி சினிமா, நம்ம தமிழ் சினிமாவை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடம் ரொம்ப தூரமாக இருக்குது. அதுக்கெல்லாம் யாருமே தயாராக வரமாட்டேங்கிறாங்க.
ம்
இப்போ இங்கே உட்காந்துக்கிட்டு நீங்கள் சொன்ன மாதிரி அடிச்சு காட்டு யாரா பெரிய ஆளுன்ற மாதிரி நீங்கள் கிளம்பி வந்தால் செய்ய வேண்டிய வேலைகளை யார் செய்வா? பிரபலங்களே இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா ஒரு ஒரு பக்கம் வந்து vairamuthu பேசிட்டாருன்றவுடனே அப்படியே பதிலுக்கு வந்து இப்போ ilayaraja பதில் சொல்ல மாட்டார், எப்பவுமே யாருக்கும் பதில் சொல்ல மாட்டார்.
ம்
அவருக்கு சார்பாக gangai amaran பதில் சொல்கிறாரு, நான் ஒரே தம்பி தான், இனிமேல் இது நல்லா இருக்காது அப்படின்னா அவர் அவருடைய வேகத்துக்கு பேசுகிறாரு.
ம்
ஏன்னா வார்த்தை தடித்த வார்த்தைகள் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாலே சினிமா ஆரோக்கியமாக இருக்காது. அது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம்தான். ரெண்டு பேருமே லெஜெண்ட், ரெண்டு பேருமே பிரபலங்கள், யாரும் யாருக்கும் சளைச்சவர்கள் இல்லை. வரியில இவர் பெரிய மிகப்பெரிய ஞானியா இருக்கார் அப்படின்னு சொன்னால் அவர் இசையில மிகப்பெரிய ஞானியா இருக்கார். அதனால இது வந்து தேவையற்ற ஒரு சர்ச்சை, தேவையற்ற நேரத்தில் தேவையில்லாத விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதை ஊதி பெருசாக்க வேண்டிய வேலை நம்மளுக்கு கிடையாது. அதனால கூடுமான வரைக்கும் இதை தாண்டி போயிடுறது தான் புத்திசாலித்தனம். இதை தவிர்த்துட்டு அடுத்த வேலையை பேசணும்னு வச்சுங்களேன், சினிமாவாவது உருப்படும். பூரா மலையாள சினிமா, தெலுங்கு சினிமா, கன்னட சினிமாவை கொண்டாடிட்டு இருக்காங்க இங்க. ஏன் தமிழ் சினிமாவை கொண்டாட மாட்டேங்கிறாங்க? அப்போ தமிழ் சினிமாவில் தரம் இல்லையா, சரக்கு இல்லையா, தமிழ் சினிமா எடுக்கிறவங்கலாம் சரியில்லையா, தயாரிக்கிறவங்க சரியில்லையா, இயக்குனர் சரியில்லையான்னு இவ்வளோ இவ்வளோ விஷயங்கள் பேசுறதுக்கு இருக்குது. அதையெல்லாம் நம்ம பேசணும்னு வச்சுங்களேன், ஏதாவது வந்து ஒரு உரு உருப்படுற வழியை தேடுற மாதிரி இருக்கும்.
நிச்சயமாங்கய்யா, நீங்க சொன்ன மாதிரி. ஏன்னா இதுல வந்து vairamuthu அவர்கள் பேசும்போது மத்த எந்த வார்த்தையை பேசினாலும் பரவாயில்ல, புரிஞ்சவனுக்கு புரிஞ்சா புரிஞ்சுக்கிட்டா அவர் வந்து ஞானி, புரிஞ்சுக்கல அப்படின்னா அவர் வந்து அஞ்ஞானி அப்படின்னு இந்த இசை ஞானி, அந்த ஞானிங்கிற வார்த்தையை பயன்படுத்திட்டாரு அப்படிங்கிறதுக்காக.
அதான் வந்து நம்ம நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். அந்த விவேக் வந்து ஒரு படத்தில் சொல்லுவார், புரிஞ்சவன் பிஸ்தா அப்படின்ற மாதிரி.
ஆ
அந்த மாதிரி இவர் வந்து பிஸ்தா பாதாம் பருப்பெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கார் போல இருக்கு. இது தேவையற்ற சர்ச்சை. அதான் சொல்ல வரேன்ல, vairamuthu வந்து வாயால் கெட்டு போகிறாள். உண்மையிலே நல்ல மனிதர், அதெல்லாம் மாற்று கருத்து. நல்ல மனிதன் எதை சொல்கிறேன்னா ஒரு நல்ல கவிஞர், மிகச்சிறந்த ஒரு கவிஞர், அதில் மாற்று கருத்து கிடையாது.
ம்
ஆனால் அவருடைய பல்வேறு விஷயங்கள் அப்பார்ட் ஃப்ரம் பொயட்டி சைடு, கவித்துவமான விஷயங்களை தாண்டி பார்த்தீங்கன்னா அவர் மீது பல்வேறு விமர்சனங்கள் இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் பல விமர்சனங்கள் இருக்குது, பர்சனல் அட்டாக் நிறைய இருக்குது. இதுக்கெல்லாம் பதில் அவர்கிட்ட கிடையாது.
ம்
இன்னைக்கு நம்ம அவரை பற்றி பேச ஆரம்பிச்சோம்னா தனிப்பட்ட வாழ்க்கை ஒரு ஒரு மனிதருக்கும் கருப்பு பக்கம் தான். அந்த பிளாக் பேஜ் ஓப்பன் பண்ணோம்னா பயங்கரமாக இருக்கும், அது இருட்டாக இருக்கும், ஒன்றுமே தெரியாது.
ம்
ஆனால் அங்கே பயங்கர மிக மோசமான விஷயங்கள்லாம் இருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு மனுஷருக்கும் கருப்பு பக்கம் இருக்கிற மாதிரி இவர் பக்கம் கருப்பு பக்கம் இருக்க தான் செய்யுது. பிளாக் பேஜ் முதல்ல நம்ம சரி பண்ணிக்கணும், அப்போ தான் மற்றவங்கள சொல்லணும். இப்போ நீங்கள் அந்த வார்த்தையை அவர் ஏன் பயன்படுத்துறாரு? அந்த வார்த்தை அப்படி இசை ஞானி அப்படின்னாலே வந்து இன்னைக்கு வந்து உலகம் முழுக்க தெரிஞ்ச ஒரே ஆள் தமிழில், தமிழ் சினிமாவில் இசை ஞானி அப்படின்னா ilayaraja தான். அவர் மீது நமக்கு மாறுபட்ட கருத்து இருக்குது, விமர்சனங்கள் இருக்குன்னு வச்சுங்களேன்.
ம்
அவர் இசை ஞானியாகவே இருந்திருந்தால் எந்த விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டவராக இருந்திருப்பார். அவர் எப்போ ஒரு கலரை பூசிக்கிட்டாரோ அந்த கலருக்குள்ள அவர் போன பிறகு அவருக்கான அந்த மிகப்பெரிய மகத்துவம், பெரிய மரியாதை மிக்க மனிதராக இருந்தவர் இப்போ காணாம போயிட்டார். கடல்ல கரைச்சி பெருங்காயம் மாதிரி ஆயிட்டாரு. அவர் ஏன் ஒரு கட்சிக்குள்ள போனார்? ஏன் ஒரு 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 எம்பி சீட்டு, அவர் வந்து அதெல்லாம் மேலே தாண்டி இருக்க வேண்டிய ஒரு மனிதர்.
ம்
அவர் உயரத்துல தூக்கி கொண்டாட வேண்டிய ஒரு மனிதர். அவர் ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள போய் அடைக்கப்பட்டிருக்கார்ல, அந்த வட்டத்துக்குள்ள அடைஞ்சதுக்கு காரணம் அவரே தான். அவருடைய உயரத்தை அவரே தான் இறக்கிக்கிட்டாரு. அப்ப எல்லாரும் பேச தான் ஆரம்பிப்பாங்க. இப்போ அது vairamuthuவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ இது இது வந்து ஏற்கனவே யாரும் பேசாமல் இருந்தாங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்தை பேசி அந்த இடத்துல நம்மளை பற்றி பேசிட்டே இருப்பாங்க இல்லையா?
ம்
பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பிரபலங்கள் அவங்க அவங்க அவங்களுக்கான எந்த விதமான வாய்ப்புகளோ ஒரு விஷயங்களோ வராமல் அமைதியாக இருக்குன்னு சொன்னால் திடீர்னு ஒரு விஷயத்தை கிளப்பி விடுவாங்க. அப்போ அது ஒரு பெரிய சர்ச்சையாக அவங்களுக்கு பேசிட்டே இருக்கும். நெகட்டிவ் ஆர் பாசிட்டிவ் ரெண்டு விஷயத்திலையும் அவங்க தான் இருப்பாங்க, பேசு பொருளாக இருப்பாங்க.
ம் பேசு பொருளா இருக்கணும் அந்த இடத்துல.
இந்த சூட்சமம் தெரிஞ்சவர் தான் vairamuthu. மிக பிரில்லியண்டான மனிதர். நெகட்டிவாக பேசினா கூட பரவாயில்ல, ஆனால் என்னை பற்றி பேசுறானா, ஓகே ரைட்டு பேசட்டும், அந்த மாதிரி ஒரு கேட்டகரி.
ம்.
இது வந்து அது மாதிரியான ஒரு ஒரு யுக்தி தான்.
ஐயோ.
யூஸ்வலாக வந்து வைரமுத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த இடத்துல இப்போ ஒரு பழமொழி சொல்லுவாங்க கிராமங்கள்லாம், கல்யாண வீட்டுக்கு போனால் அங்கே நம்ம மாப்பிள்ளையாக தான் இருக்கணும், இன்னொரு வீட்டுக்கு போனால் அங்கே என்னவா இருக்கணும் அப்படின்னு ஒரு பழமொழி ஒன்று இல்லை இருக்கிற மாதிரி ஒரு பழமொழி.
ம். நெப்போலியன் படத்துல கூட சொல்லுவாரு.
அந்த மாதிரி சில பேர் இருக்காங்க. பிரபலங்கள் வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப பீக்கில் இருக்கிற காலகட்டத்தில் வந்து அவங்கள பற்றி பேசிட்டே இருப்பாங்க, யாரோ ஒருத்தர் பேசிட்டே இருப்பாங்க, ஏதோ ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கும். அவங்களே இல்லைன்னா கூட அவங்க பேசு பொருளாக இருந்துகிட்டே இருப்பாங்க.
ம்.
அப்புறம் ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே புதியவர்கள்லாம் அந்த ஆளுமை அதிகமாக ஆன பிறகு பார்த்தீங்கன்னா அந்த ரொம்ப பீக்கில் இருந்தவங்கெல்லாம் சும்மா இருப்பாங்க வீட்டில், வேலை வெட்டி இல்லாமல். அப்போ ஆனாலும் நம்மளை பற்றி யாராவது ஒன்று பேசணும் அப்படின்னா ஒரு சர்ச்சையை கிளப்பி விட்டா போதும். சர்ச்சையை அவங்க கிளப்பணும்னு அவசியமே இல்லை, போகிற போக்கில் போட்டு போனால் போதும்.
ம்.
அது அணுகுண்டா மாறும், வெடிகுண்டா மாறும், என்ன வேணா மாறும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் இவர் பண்ணியிருக்காரு. இப்போ இப்போ vairamuthu மிகச்சிறந்த கவிஞர், ஆனால் மிகச்சிறந்த மனிதரா அப்படின்னா பாதி பேர் ஆமானுவான், பாதி பேர் இல்லைன்னுவான்.
ம்.
ஆமான்னு சொல்ற ஆட்களும் சத்தமாக சொல்ல மாட்டான், ஆனால் இல்லைன்னு சொல்ற ஆள் ரொம்ப சத்தமாக சொல்லுவான். இது புரிஞ்சுதா உங்களுக்கு நான் சொன்னது?
ம்.
ஆடியன்ஸுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அந்த மாதிரி பல பல இடர்பாடுகள், பல பிரச்சனைகளுக்கு மத்தியில தான் vairamuthu அப்படியே வந்துகிட்டு இருக்காரு. அவருக்கு பெரிய பின்புலமா இருக்கிறது என்னன்னா, நம்ம வந்து ஒரு அதிகாரத்தில் இருக்கிறவங்களோட நல்ல நெருக்கமா இருக்கும், நமக்கு அவங்களோட நல்ல ஒரு நட்புறவு இருக்கு, அதனால நம்ம என்ன சொன்னாலும் அது வந்து நாம தான் எல்லாமே அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க இல்லையா?
ம்.
நாம அதாவது தான் அப்படின்ற விஷயம் யாருக்கிட்ட வந்தாலும் அது ரொம்ப கஷ்டம். இப்ப இவர் பேசுனதுக்கு உடனடியா பதில் வந்து gangai amaran கிட்ட இருந்து வருது. gangai amaran என்ன சொல்றாரு? அண்ணன் பேச மாட்டாரு, ஆனா நான் இருக்க ஒரே தம்பி தான், நான் சும்மா இருக்க மாட்டேன், நான் பேச ஆரம்பிச்சா ரொம்ப மோசமாயிரும்.
ம்.
அப்ப என்னன்னா அவருடைய பிரபலங்கள் அப்படின்ற நிலைமையை தாண்டி அவங்க கீழே இறங்க ஆரம்பிச்சிடுறாங்க. ரோட்டு கடையில தான் அந்த பிரச்சனை வரும், ரோட்ல தானே ப்ராப்ளம் வரும்.
ம்.
பெரிய ஆட்கள் யாரும் பேச மாட்டாங்க, வா தடித்த வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க, என்ன பேசினாலும் ஒருத்தர் ஒருத்தர் பேசி பார்த்துக்க மாட்டாங்க. அவங்க கலந்துக்கிற கூட்டத்துக்கோ மீட்டிங்கோ இவங்க போக மாட்டாங்க, இவங்க போனாங்கன்னா அவங்க பார்க்க மாட்டாங்க. ஒரு சந்தர்ப்பத்தில் ரெண்டு பேரும் மேடையில் இருக்க வந்தா கூட மூஞ்ச இந்த பக்கம் திருப்பி திருப்பி உட்காரும். நிறைய நம்ம பார்த்துருக்கோம் அந்த மாதிரி.
ம்.
இப்ப இவர் என்ன சொல்றாரு, நான் நல்ல கவிஞர் ஆனா நல்ல மனுஷனே கிடையாது அப்படின்றாரு.
ம்.
இதெல்லாம் அவருக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை இல்லை. அப்ப நீங்க உங்களை உங்க வார்த்தையினாலதான் நீங்க தரம் கட்டு போறீங்க, இது தேவையில்லாத விஷயமாச்சே. இப்போ பாடல் பெருசா, பாடல் வரிகள் பெருசா, இசை பெருசா அப்படின்ற குழப்பம் ஏன் வந்துச்சு இப்ப? அதுக்கான நேரம் இல்லை இல்ல. அப்படி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே நிறைய சிக்கல் இருக்கு. காப்பிரைட் சிக்கல் ஒண்ணு ஓடிக்கிட்டு இருக்கு, காலங்காலமா ஓடிக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
இத்தனைக்கும் ஒண்ணு மண்ணா இருந்தவங்களே காப்பிரைட் பிரச்சனை வந்த பிறகு நம்ம மறைந்த எஸ்பிபிக்கும் ilayarajaக்கும் அவ்வளவு பெரிய வார் இருந்தது. அவர் பாடுகிற எந்த நாடுகள்லையும் சரி, எந்த மேடைகள்லையும் சரி ilayaraja பாட்டே பாடுறது இல்லை. ilayaraja பாட்டு தான் அதிகமாக பாடியிருக்காரு அவர். ஆனால் அந்த பாடல்களை நிறுத்திட்டார். கேட்டால் காப்பிரைட் இஷ்யூன்னு ஒன்று இருக்கு.
சிம்பிளா சொல்ல போனா அதுல நிறைய சிக்கல் இருக்கு, சட்ட சிக்கலே இருக்கு. ஆனா நீங்க ரொம்ப ஆழ்ந்து நீங்க கூர்ந்து போய் பாத்தீங்கன்னா காசு கொடுக்குறவங்க தானே பொருள் சொந்தம். நான் சிம் சாதாரணமா ஒரு இப்போ ஒரு பாமரனுக்கிட்ட கேட்டு பாத்தீங்கன்னா காசு கொடுக்குறவங்க தான் பொருள் சொந்தம்.
நிச்சயமாங்க.
அப்ப காசு யார் கொடுக்குறா? இந்த பாடலை உருவாக்குவதற்கோ இல்ல பாட்டு எழுதுறதுக்கோ இசை அமைக்கிறதுக்கோ ஒருத்தர் காசு தராது. அவர் யாரு?
ப்ரொடியூசர்.
தயாரிப்பாளர். அந்த தயாரிப்பாளருக்கும் ஒட்டுமொத்த சொந்தமும் அவர் தான் சொந்தம்.
ம்.
ஆனா இங்க அப்படி இல்லையே.
ம்.
நான் இசையமைத்தேன், எனக்கு தான், நான் தான் கடவுள்னு ஒருத்தர் சொல்லிக்கிறாரு. நான் பாடல் எழுதி எனக்கு எனக்கு வந்து ராயல்ட்டி வரணும்னு இன்னொருத்தர் சொல்லிக்கிறாரு. அப்ப காசு போட்டவன் தலையில துண்டு போட்டுல தனியா உட்காந்துருக்கான். இங்க எங்கேயாவது தயாரிப்பாளருக்கு உரிய மரியாதை கிடைக்குதா? பெரிய கேள்விக்குறி இருக்குல்ல. ஆனா இது எப்படி தெரியுமா, இது தனித்தனி ஆட்களா இருந்தாங்கன்னா அது எடுபடாது. இப்ப நீங்க வந்து ஒரு அறுசுவை உணவு வேணும் அப்படின்னா எல்லா பதார்த்தங்களையும் நீங்க ரெடி பண்ணி வச்சுட்டு தனித்தனியா இருந்ததுன்னா அது வந்து சுவையான உணவா மாறாது. அது எல்லாம் கூட்டு கலவை ஆனால் மட்டும் தான் நல்ல உணவு கிடைக்கும் உங்களுக்கு. அது மாதிரி வந்து ஒரு தயாரிப்பாளர் இருக்கணும், ஒரு இயக்குனர் இருக்கணும், ஒரு இசையமைப்பாளர் இருக்கணும், ஒரு பாடலாசிரியர் இருக்கணும். கீழே ஒர்க் பண்ற அத்தனை பேரும் அவங்களுடைய கூட்டு முயற்சியுடைய உழைப்பினுடைய பலன் தான் மக்கள்கிட்ட போய் அது படமா போய் சேரும். அதை தான் கொண்டாட முடியும். அப்போ இது வந்து யூனிட் ஒர்க் தான். நீ பெரியவனா நான் பெரியவனா அடிச்சு காட்டுன்ற கதெல்லாம் இங்கே எடுபடாது. ஆக இவர் பேசுனதும் தப்பு, அதற்கு அவர் பதில் சொன்னதும் தப்பு. தேவையில்லாம கொளுத்தி போட்டது நம்ம வைரமுத்தோட வேலை தான். இது இவருக்கு தேவையில்லாத வேலை.
இப்போ அந்த கோர்ட்ல அந்த கேஸ் இருக்கிறதுனால தான் நாங்க ஐயா வைரமுத்துவும் இதை வந்து பேசுறாரு.
அதுதான் சொல்ல வரேன். அது சிம்பிளாவே உங்களுக்கு ஆரம்ப கட்டத்துல நமக்கு என்ன மரியாதை இருக்கோ அது தொடர்ச்சியாக கடைசி வரைக்கும் நீடிக்கணும்னா சிம்பிளா ஒரு கதை சொன்னா உங்களுக்கு புரியும்.
ம். ம்.
அதிகாரம் மாதிரிங்க. அதிகாரம் உங்க பையில இருக்கிற உங்க பாக்கெட்ல இருக்கிற பத்தாயிரம் ரூபாய் காசு மாதிரி சிம்பிளா புரியுற மாதிரி சொன்னா, இந்த அந்த காசை பாக்கெட்லயே வச்சுட்டு இருந்தீங்கன்னா நீங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு சொந்தக்காரரா இருந்துகிட்டே இருப்பீங்க. நீங்க போற போக்கெல்லாம் என்கிட்ட எவ்வளவு இருக்கு தெரியுமா, பத்தாயிரம் இருக்குன்னு எடுத்து ஆள் ஆளுக்கு அள்ளி விட்டீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேல உங்ககிட்ட இருக்கிற காசு இன்னொருத்தங்கிட்ட போயிடும்.
ம்.
அப்ப உங்ககிட்ட இருக்க அதிகாரம் இன்னொருத்தட்ட போயிடும், உங்ககிட்ட இருக்கிற உரிமை இன்னொருத்தட்ட போயிடுது. நீங்க அப்ப ஜீரோ ஆயிருவீங்க.
ம்.
தேவையான இடத்தில் பேசணும், தேவையில்லாத இடத்துல பேசக்கூடாது. இங்க பல பேர் நம்ம சினிமாவில் பெரும்பாலும் அரசியல் விடுங்க, அரசியல்ல பேசினாதான் பிழைக்க முடியும், சினிமாவில் பேசக்கூடாது. பேசாம உங்களுடைய படைப்புகள் பேசப்படணும். நீ பேசக்கூடாது, உன் படைப்பு என்னவா இருக்கும் அதுதான் பேசப்படணும், உன்னுடைய பேர் அதுதான் சொல்லணும். அங்கதான் உங்க பேர் கிடைக்கும். இங்க அப்படி இல்லையே. இவங்க வந்து நான் படைப்பாளி ஆயிட்டேன், நான் யார் தெரியுமா, கடவுளுக்கு நிகரானவன் அப்படின்னு இவங்களே நினைச்சுக்கிறாங்க. நான் கடவுள்ன்ற ஒரு விஷயத்தை நான் ஏத்துக்கிறதே இல்லை, அது வேற விஷயம், தனிப்பட்ட விவாதம் அது. ஆனால் இங்க வந்து எல்லாத்தையும் படைக்கிறவனே நான் தான் அப்படின்னு ஆளாளுக்கு பேசிக்கிறாங்க. அங்கதான் சிக்கலே வருது. அப்பதான் நீங்க சொன்ன அந்த டைலாக் வருது, யார் பெரியவன் அடிச்சு காட்டுன்ற மாதிரி வருது. இந்த கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து இருக்கா இல்லையான்னு தாண்டி இப்போ ஒரு சர்ச்சை ஓடுதா, இது இப்படியே போகும்னு நினைக்கிறீங்களா?
ம்.
நீடிக்கும். இன்னொரு மேடை கிடைக்கும் போது இன்னொருத்தர் பேசுவார், இன்னொரு மேடை கிடைக்கும் போது இன்னொருத்தர் பேசுவார்.
ம்.
இவருக்கு சாதகமா ஒருத்தர், அவருக்கு சாதகமா ஒருத்தர், இது வளர்ந்துகிட்டே தான் இருக்கும். ஒண்ணுமே இல்லாத வெறும் வாயை மின்னுட்டு இருந்தவங்க ஒரு அவல் கொடுத்த மாதிரி பேச ஆரம்பிக்கிறவங்க பேசிட்டே இருப்பாங்க. இதனால தமிழ் சினிமாவுக்கு எங்கேயாவது ஒரே ஒரு பலன், ஒரு பர்சன்டேஜ் ஏறும்னு மட்டும் சொல்லுங்க.
ஏறாது. ஸோ அதனால நம்ம சினிமாவுக்கு உபயோகமான விஷயத்தை பேசுங்கப்பா, ஆகாத விஷயத்தை ஏன் பேசி என்ன பண்ண போறீங்க? இந்த பிரச்சனையை பெரிதாக்கணும்னு நினைக்கிற யாராக இருந்தாலும், அது நீங்க ஊடகம், உங்களுக்கு கேள்வி கேட்கறதுக்கு எல்லா உரிமை இருக்கு.
ம்.
இந்த ஊடகத்துக்கு வாயிலா நம்ம சொல்ற விஷயம் என்னன்னா, சின்ன சின்ன விஷயத்தை கூட பெருசாக்குறாங்க இல்லையா?
ம்.
பிரபலமா இருக்கிறவர்கள் தான் யார் என்பதை முதல்ல உணர்ந்துக்கிட்டோம். வைரமுத்துக்கு இது இது பேசு பொருள் கிடையாது. இதை தாண்டி பேச வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. ஏன் அதை பேசல அவரு? சிம்பிளா கேட்கிறேன். தமிழ் சினிமாவில் இந்த ஆண்டு, கடந்த ஆண்டெல்லாம் விட்டுருங்க, இந்த ஆண்டு ஜனவரியிலேருந்து இப்போ ஏப்ரல் மாசத்துல இருக்கோம் நம்ம.
ம்.
இந்த நான்கு மாதத்தில் தமிழ் சினிமா எத்தனை சினிமா ரிலீஸ் ஆச்சு, எத்தனை சினிமா வந்து தயாரிப்பாளர்களுக்கு காசு திருப்பி கொடுத்த சினிமா வந்தது? ஏன் நம்ம சினிமா வந்து உலக தரத்துக்கு கொண்டு போக முடியாம இங்க திக்கி திணறுது? ஃபெஸ்டிவலுக்கு போறதுக்கான தகுதியான படங்கள் இங்க கிடையாதா? எடுக்க ஆள் இல்லையா? இல்லை தயாரிக்க முன் வராமல் இருக்காங்களா? இயக்குநர்கள் கிடையாதா? கதை பஞ்சமா? ஏன் வேற்றுமொழி படங்களை கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு மலையாள சினிமாவை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க, நம்ம தப்பு சொல்ல வரல.
ம்.
ஆனால் அந்த சினிமாவை விட இங்க திறமையான வாய்ந்த கதைகள் வந்து நம்ம கிராமங்கள் இல்லாத கதைகளா? எவ்வளோ விஷயங்கள் இருக்குல்ல. இதையெல்லாம் பிரபலமானவர்கள், இப்ப நான் வந்து பத்திரிகையாளராக பேசுறேன், என்னை விட நீங்க பிரபலமானவர்கள் இல்ல. வைரமுத்து ஒரு மேடையில இதே கருத்தை அவர் பேசினாருன்னா எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இதையெல்லாம் அவர் பேசணும் இல்ல. தனிப்பட்ட தாக்குதல்ன்றது சார் பர்சனலாக ஆயிரம் இருக்கும்.
ம்.
எனக்கு கூட தான் பர்சனலாக நிறைய பேர் வந்து நமக்கு வந்து வருத்தங்கள் இருக்கு. ஏன்னா இவங்களுக்கு ஒரு பெரிய விஷயங்கள்லாம் இருக்கு, இவங்க பயன்படுத்த மாட்டாங்களேன்னு. அதை பொது மேடையில் கிடைக்குதுன்ற பேசிட முடியுமா? இப்போ நீங்கள் கேட்குறீங்க, இந்த ஊடகத்தின் வாயிலா நான் பேசிட முடியுமா? ஒரு விஷயத்தை, தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய விஷயத்தை பேச முடியுமா? பேசினா அது வந்து சரியா இருக்குமா? சரியா வருமா? சாதாரண நான் வந்து ஒரு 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 இருபத்தைந்து ஆண்டு காலத்தை கடந்து வந்த ஒரு பத்திரிகையாளனா நானே இவ்வளவு யோசிக்கும் போது உலக புகழ் வாய்ந்தவர் வைரமுத்து தேவையில்லாத வார்த்தையை ஏன் விட்டாரு? அதுல சிலேடியா வச்சு வேற பேசுறாரு. அதுதான் சிக்கலுக்கே காரணம்.
ம்.
நீங்க பேச வேண்டியதை நேரடியாக பேச கத்துக்கிட்டீங்கன்னா எல்லாத்துக்கும் விடிவு கிடைக்கும்.
ம்.
ஊடகமா நீங்க பேச பேச இன்னொருத்தர் அதுக்கு பதில் சொல்லிட்டே இருப்பாங்க. இப்ப அதுதானே சர்ச்சையா வந்து நிக்குது.
நிச்சயமாவே. கங்கை அமரன் பேசும்போதுமே வந்து நிறைய கான்ட்ரவர்சியல் என்ன ஆகுது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி எஸ்பிபிக்கும் இளையராஜாக்கும் பிரச்சனை வந்தப்போவுமே நீங்க எஸ்பிபிக்கு சப்போர்ட் பண்ணீங்க, அப்ப நீங்க இளையராஜாவை திட்டி பேசுனீங்க, அதே பிரச்சனை தான் இப்போ நடக்குது, ஆனா நீ இப்போ இப்போ வந்து உங்க அண்ணன் உங்க அண்ணனுக்கு வந்து சப்போர்ட் பண்றீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல ஆக்சுவலா என்னன்னா, நான் அது ஆரம்பத்திலிருந்து சொல்ற அதே விஷயம்தான். இந்த காப்பிரைட் விஷயம்னு வர்றதுல எனக்கு உடன்பாடே கிடையாதுங்க. தயாரித்தவன், உருவாக்குனவன், காசு போட்டவன் எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்துருக்காங்க. நீங்களாம் உழைச்சிருக்கீங்க, காசு வாங்காம வேலை பார்த்தாரு ilayaraja?
ம்.
இல்ல காசு வாங்காம பாட்டு எழுதினாரா வைரமுத்து? இல்ல காசு வாங்காம பாடினாரா spb? பெரிய சட்ட சிக்கலுங்க இது. நீங்க அதை தேடி போனீங்கன்னா நிறைய சிக்கல் இருக்கும். ஆனால் இது எல்லாமே பேசி தீர்க்க வேண்டிய விஷயம், நீதிமன்றத்தை நாட வேண்டிய விஷயமே கிடையாது.
ம்.
எல்லாத்துக்கும் உழைப்புக்கான உங்களுக்கான ஊதியம் கிடைச்சிருச்சு, ராயல்ட்டி கிடைக்குது. இதுக்கு மேல என்ன கேட்காம நீ எப்படி செய்வ அப்படின்றது இருக்குல்ல. சிம்பிளா சொல்ல போனீங்கன்னா நிறைய கிராமங்கள்ல, சென்னை விட்டுருங்க, நிறைய கிராமங்கள் எல்லாம் போனீங்கன்னா சாதாரண சலூன் கடைகள் இருக்குல்ல, முடிவெட்டுற கடைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நடிகர் நடிகை படங்கள் தான் இருக்கும்.
ம். ம்.
அவங்க ஏன்னா வந்து பர்மிஷன் வாங்கிட்ட படம் வச்சிருக்காங்க. பெரும்பாலும் அந்த மாதிரி முடிவெட்டுற முடித்திருத்தங்கள் அப்படிதான் இருக்கும்.
ம்.
நிறைய கடைகள்ல வந்து நீங்க வந்து நடிகர் நடிகை படங்கள் தான் இருக்கும். வேற வேற ப்ரொவிஷன் ஸ்டோர் வரைக்கும் வந்துருச்சு. இப்ப ஒரு சிலர் மட்டும்தான் அம்பாசிடரா இருக்கிறாங்க, அதற்கான தூதுவராக இருக்கிறாங்க, அதுக்கு காசு வாங்கிட்டு பிராண்ட் அம்பாசிடரா வேலை செய்யறாங்க. பெரும்பாலான அவங்களே கிராமத்துல ஏதோ ஒரு இடத்துல வந்து அவனுக்கு பிடிச்ச நடிகையோ அவனுக்கு பிடிச்ச நடிகரையோ அவன் படம் போட்டுக்கிறான், அவன் பேர் எழுதிப்பான், இந்த ஸ்டோர் அந்த ஸ்டோர்னு வச்சுப்பான்.
ம்.
இது எல்லாத்துக்கும் இவங்க போய் தேடி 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 என் படத்தை யூஸ் பண்றல எனக்கு காப்பிரைட் கொடுன்னு ஆரம்பிச்சாங்கன்னா யாரும் எந்த விஷயத்தையும் செய்ய முடியாது. ஆக உங்களுக்கான ஊதியம் கிடைச்சிருச்சு, உங்களுக்கான உழைப்புக்கு மரியாதை கிடைச்சிருச்சு, தொடருது அந்த மரியாதை. ராயல்ட்டின்னு ஒரு விஷயம் இருக்கு. ஆடியோ கம்பெனிகள் அனைத்தும் பாடல்களை வெளியிட்டாங்க அப்படின்னா பாடல் போட போட அவங்களுக்கான வருமானம் அவங்களுக்கு போய் கிடைக்க தான் செய்யுது. தயாரிப்பாளருக்கு போதான்றதுலாம் அது பெரிய வேலை போகும், ஆனா ரொம்ப லெஸ் பர்சன்டேஜ் தான் அவங்களுக்கு போகும். அப்ப முதலாளியே அவன் தானேங்க, தயாரிப்பாளர் தானே முதலாளி. நான் திரும்ப திரும்ப இந்த கருத்தை வந்து எங்கேயுமே நான் மாத்திக்கவே விரும்ப மாட்டேன். ஏன்னா அந்த தயாரிப்பாளர் இல்லைன்னா உங்களுக்கு படமே கிடையாது. அவர் முன் வரலாம் நீங்க படமே கிடையாது. இப்ப சமீபத்தில் கூட அவர் சொன்ன பொன்மாலை பொழுது பாட்டு எழுதுறதுக்கு யார் காரணம்?
ம்.
ilayaraja நோ சொல்லியிருந்தாருன்னா vairamuthu கிடையாது அப்படின்னாரு. கரெக்டு. ஆனா ilayaraja நோ சொன்னாலோ எஸ் சொன்னாலோன்னு தாண்டி அந்த வைரமுத்துக்கு வாய்ப்பு கொடுத்து காசு கொடுத்தது யாரு? இப்ப இதை பேச போனா இது ஒரு கான்ட்ரவர்சியா மாறும்.
ம்.
ஆக இது கூட்டு முயற்சிங்க. கூட்டு முயற்சியில எல்லாரும் அவர்களுடைய வேலையை சரியா செய்தால் மட்டும்தான் வெற்றி கிடைக்கும். எங்கேயோ ஒருத்தர் சொதப்பினா கூட முடிஞ்சு போச்சு. ராக்கெட் அனுப்புறீங்க விண்வெளிக்கு, சின்ன மைனர் மிஸ்டேக்கு பல ஆயிரம் கோடிக்கணக்கான ரூபா போ அதோட அந்த ப்ராஜெக்ட் திட்டமே ஃபெயிலியர் ஆகிடும், கடலுக்குள்ள போய் விழுந்துரும். யாரோ சின்ன தவறு இல்லை ஹியூமன் எரர் அல்ல மெக்கானிக்கல் எரர் ஏதோ ஒன்று வந்தாலும் அது வந்து ஃபெயிலியர் ஆகுது.
ம்.
சினிமாவும் அந்த மாதிரி தான் ஏறக்குறைய வெற்றி. எல்லா படங்களும் இரநூறு படம் வருஷத்துக்கு இரநூத்தி இருபது படம் வருது, ஒவ்வொரு வருஷமும் வருது. இரநூத்தி இருபது படம் ஓடுதா ஓஹோன்ட்டு அதில் செலக்டிவாக தான் போகுது. பிரபலங்கள் ரொம்ப கம்மி, சின்ன படங்கள் தான் பெரிய லெவல் லாபத்தை கொடுக்குது. அதுக்காக படம் எடுக்காமல் இருக்காங்களா? எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் இரநூறு படம் வரதான் செய்யுது. ஐயோ அந்த படம் இது போனால் எனக்கு லாபம் தராது, நஷ்டமாயிரும் அப்படி யாரும் நினைக்கிறதே இல்லை. தொழில் நீங்கள் இன்னைக்கு இல்லைன்னா இன்னொருத்தர் வரார். எத்தனையோ நிறுவனங்கள் மாடர்ன் தேட்டர்ஸ் காலத்தில் ஆரம்பித்து எவ்வளவோ நிறுவனங்கள் வந்தாங்க.
ம்.
அவங்களாம் இப்போ எங்கே போனாங்கன்னு தெரியல. ரொம்ப பிரபலமாக படம் எடுத்து ஏவிஎம் படம் எடுக்கிறாங்களா இப்போ? இல்லை, நிறுத்திட்டாங்க. காரணம் என்ன? அவங்களுக்கு தொழில் தெரியாதா? இல்லை அவங்களோட பணம் இல்லையா? அவங்களோட செல்வாக்கு இல்லையா? ஏன் படம் எடுக்க நிறுத்திட்டாங்க? ஏன்னா சினிமா முதலாளிகள் கையிலிருந்து நடிகர்கள் கையில போயிடுச்சு. இப்போ இயக்குனர் கையில கூட கிடையாது சினிமா.
ம்.
நீங்கள் நடிகர் கையில் போயிட்ட பிறகு நீங்கள் நடிகர் என்ன சொல்கிறாரோ அதுதான் அங்கே வந்து திரைப்படமாக மாறுது. அதை மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி மாற்றணும். ஹீரோயிசம் இருக்கிற படங்கள் மட்டுமே ஓடுதானா கிடையவே கிடையாதுங்க.
நல்ல கதை அமைப்பு இருக்கணும்.
கதையோ ஏன் மலையாள படங்களை கொண்டாடுறாங்கன்னா அதுதான் சிம்பிள். மலையாள படங்கள் மட்டும்தான் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் ஃபார்முலாவாக அவங்க ஒரு விஷயத்தை எடுக்கிறாங்க. ஏன்னா அங்கே வந்து ஹீரோயிசத்துக்கு வேல்யூவே கிடையாது. எவ்வளோ பெரிய பிரபலமான ஹீரோவாக இருந்தாலும் இவங்க கொடுக்கறது தான் சம்பளம். இவங்க கொடுக்குற நாள்ல அவங்க வரணும். அவங்க அப்படி இறங்கி டவுன் டு எர்த் இறங்கி ஒர்க் பண்ணுறாங்க. அப்படிலாம் வேலை பார்த்தா மட்டும்தான் அது சரியாக வரும், இல்லைன்னா வராது. ஸோ அதனால சிம்பிள் லாஜிக் என்ன, துறை நல்லா இருக்கணும் அப்படின்னா இணைந்து தான் பணியாற்றணும். நான் பெரிய ஆளு, நான் யார் தெரியுமா, என்னோட உயரம் தெரியுமா? கவுண்டமணி ஒரு படத்தில் சொல்லுவார் பாருங்க, செந்தில் கவுண்டமணி பஞ்சாயத்து வரும்போது, அண்ணே நீங்கள் ரொம்ப எப்போ பார்த்தாலும் பெரிய ஆள் நினைங்க, ஆனால் அவங்க அப்படி இல்லை, உங்கள் ஒய்ஃபை கூப்பிடுவார், ஆமாம் அவன் என்னோட கொஞ்சம் உயரம் கம்மி அப்படின்னு ஒரு காமெடி ஒன்று வரும். அந்த மாதிரி தான் நாம் பெரிய ஆள், பெரிய இடத்துல இருக்கோம், நம்ம நமக்கு கீழே யாருமே கிடையாது, எல்லாரும் நம்ம கீழே தான் இருக்காங்க. அதனால் நாம் நாம சொல்கிறதால இவங்க கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறது இல்லை. அந்த மனப்போக்கு இருந்தாலே அந்த அந்த வெற்றி மமதைன்னு சொல்லுவோம்ல, அதில் சிக்கிடுவாங்க யாராக இருந்தாலும். நான் வைரமுத்துன்னு சொல்ல வரல, யாராக இருந்தாலும். இன்னும் பல கேள்விகள் இருக்குங்க, விடை தெரியாத கேள்விகள் இருக்கு, நிறைய பிரச்சனை இருக்கு. பிரச்சனையை பேசுங்க, சினிமாவை மாத்துறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இன்னும் பர்சனல் அட்டாக்லாம் நிறுத்தணும்ல. இன்னும் அதுக்குள்ளேயே போனீங்கன்னா அது சினிமா வந்து மாத்துமா? ஏதாவது தொழிலை மாத்துமா? இல்லை நம்முடைய பிராண்டிங்கை மாத்துமா? தமிழ் சினிமா அப்படின்ற அடையாளம் வந்து உலக அரங்கில் நமக்கு இருக்கு. அந்த அடையாளத்தை ஏதாவது மாத்திருமா நீங்க பண்ற சண்டையினால, நீங்க போடுற பஞ்சாயத்தினால? பர்சனல் தானே பிரச்சனை வருது, யாருக்கு என்ன யூஸ் அதனால? ஒண்ணுமே கிடையாது.
ஐயா, ilayaraja அவர்கள் நைன்டிஸ்ல எவ்வளோ பெரிய அளவுல கொண்டாடப்பட்ட ஒரு நபர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ வரைக்கும் கூட அவருடைய இசை வந்து கேட்கப்படுது. ஆனா இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு அவர் வந்து மாறி இருக்காரா, இல்ல இப்போ இளையராஜாவினுடைய இசை எப்படி இருக்கு? இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கக்கூடிய இளையராஜாவுக்கும் வித்தியாசங்கள் என்ன?
இல்லை, எனக்கு அதில் பயங்கர மாறுபட்ட கருத்து இருக்குது. ilayaraja அப்படின்னு சொன்னாலே எயிட்டிஸ், செவன்டீஸு, நைன்டிஸ் இந்த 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 காலகட்டங்களில் இன்றைக்கும் நீங்கள் லாங் டிரைவ் போகிற எல்லாருக்கும், வெளியூர்களுக்கு போகிற எல்லாருக்கும், இரவு நேர பயணங்கள் இருக்கிற எல்லாரும் காரில் ஒலிக்கிற பாடல் பெரும்பாலும் ilayaraja பாடலாக தான் இருக்கும். அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அந்த இசையினுடைய அரசராக தான் அவர் இருக்கார் எல்லா இடங்களையும். அதில் எந்த காலத்திலையும் நான் அதை மறுக்கவே முடியாது. ஆனால் இன்னைக்கு வந்து மாறிடுச்சு, காலம் மாறிடுச்சு, சூழல் மாறிடுச்சு, டெக்னாலஜி மாறிடுச்சு, எல்லாமே மாறின பிறகும் அந்த இசை இன்னைக்கு ரசிக்கிறாங்களா அப்படின்னா அங்கே பெரிய வெற்றிடம் உருவாயிடுச்சு. அதுக்கு அவர் வந்து அடாப்ட் பண்ணிக்கிட்டு தன்னை வந்து மாற்றிக்கிட்டு வரணும். ஏன்னா சமீபத்திய ilayaraja பா பாடல்கள் எதுவும் பெருசாக பெரிய அளவுக்கு அவருக்கு கை கொடுக்கவே இல்லை. ஆனால் சின்ன சின்ன பசங்க வந்து ஜெயிக்கிறாங்க, புதுசு புதுசாக வர்றவங்க வந்து வெற்றி பெறுகிறார்கள். அவங்க வந்து அப்போ இளையராஜாவை விட அவங்க பீட்டில் போயிட்டாங்கன்னு சொன்னால் அது ஏற்றுக்க முடியாது. அவர் அவர் தான் எப்பவுமே ஒரு ilayaraja தான்.
அவரெல்லாம் பீட் பண்றதுக்கு இன்னொருத்தர் வருவாங்களான்னா அவர் அந்த போட்டியே கிடையாது. ilayaraja என்பவர் என்னைக்குமே ராஜா தான், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா இன்னைக்கு வரக்கூடியவர்கள் அவர்கிட்ட இருந்து கத்துக்கிறாங்கல்ல.
ம்.
இசையே என்னங்க, ஏழு சுரங்களுக்குள்ளதாங்க அடங்கி இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது வந்து உங்களுக்கு வருது, அவ்வளவுதான். ஆனா நான் தான் இசை சக்கரவர்த்தி, நான் தான் இசையினுடைய எல்லாமே அப்படின்னு சொல்லி யாருமே சொந்தம் கொண்டாடிக்கவே முடியாது. இசையை காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். மாறிக்கிட்டே இருக்கும்போது நேற்றுக்கு பிடிச்ச அந்த ஒரு இசை இன்னைக்கு பிடிக்காது, மாறிடும். மாடர்ன் இசை கேட்பாங்க, மேற்கத்திய இசை உள்ளுக்குள்ள வந்துருச்சு. இப்போ எல்லாமே வந்து காது கிழிக்கிற சவுண்ட் இருந்தால் தான் அது இசைன்னு ரசிக்கிறாங்க. இப்போ நீங்கள் அனிருத்தினுடைய இசையில் இருக்கிற அந்த சவுண்டு, அந்த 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 ஆட்டம் போடுறாங்கல்ல, அந்த அந்த பாடல் வரும்போது அதில் என்ன இருக்குது, ரிப்பீட் மோடு கிடை கேட்க முடியுமா?
ம்.
திருப்பி போய் கா ராத்திரியில் வந்து அந்த சவுண்டு வச்சுட்டு காரில் பயணம் பண்ண முடியுமா? ஆனால் அந்த படம் வெற்றி பெறுது. அது அவருடைய பேட்டர்ன். அனிருத்தினுடைய அனிருத் அப்படின்னா இப்படி தான் இருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் ஜெயிலர் வரும்போது ரஜினி என்ன சொன்னார், நான் வந்து ரா ஸ்டாக் பார்க்கும்போது எனக்கு டவுட்டாக இருந்துச்சு, ஜெயிலரு ரொம்ப கொஞ்சம் நானே இப்படி அப்படிமா தான் இருந்தேன்.
ம்.
ஆனால் தம்பி அனிருத் உள்ளே வந்த பிறகு அந்த இசை கொடுத்த பிறகு அது படமே கலரே மாறிடுச்சு, வேற லெவலில் மாறிச்சு அப்படின்னு அவர் அவர் பங்குக்கு அவர் வந்து சொல்றாரு. அது வெற்றியும் பெற்றுச்சு. இப்போ நீங்கள் ஏதாவது வந்து இப்போ டக்குன்னு உங்களுக்கு வந்து ilayaraja பாட்டு கேட்டால் பத்து பாட்டு சொல்லுவீங்க. இப்போ அனிருத் பாட்டை டக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம், வராது. உங்களுக்குன்னு இல்லை, ஜென்ரலாகவே வராது. காரணம் என்னன்னா ரிப்பீட் மோட்ல இருக்கிறது வந்து என்றைக்குமே பாடல் வரிகள் புரிஞ்சவங்க அந்த காலகட்டங்களில் எழுதின வரிகளாக இருக்கட்டும், அதற்கு போட்ட இசையாக இருக்கட்டும், அவ்வளவு யதார்த்தமாக கதையை பாடல்ல சொல்லுவாங்க.
ம்.
ஒரு படத்தினுடைய கதை பாட்டில் இருக்கும்.
ம்.
இன்னைக்கு பாட்டு எடுத்துட்டாலும் கதைக்கு எந்த பாதகம் வர்றதில்லை. படம் எங்கேயோ ஒரு பக்கம் போயிட்டு இருக்கோம், பாட்டு எங்கேயோ ஒரு பக்கம் போயிட்டு இருக்கோம். ஆனா அது ரசிக்கிறாங்க, ரசனை மாறிடுச்சு.
அவரோட சமகாலத்துல பயணிச்சவர் தான் vairamuthu அவர்கள். ஆனா அவரும் வந்து இப்போ இப்போ இருக்கிற படத்துக்கு ஏத்த மாதிரி அவருடைய எழுத்துக்கள்ல இப்போ வரைக்கும் இளைய vairamuthu அப்படின்னு தெரியுது தெரியுது இல்லைங்க. அது ஏன் ilayaraja அவர்களுக்கு இன்னும் அந்த அப்டேட் வரல அப்படின்னு கேக்குறேன்.
இல்லை vairamuthu இப்போ என்ன பெருசா பாட்டு எழுதிட்டாரு? அவரை விட நிறைய சின்ன சின்ன பசங்க வந்துட்டாங்க. அவர் இன்னும் அந்த க அது நல்ல கவிஞர், மிகச்சிறந்த கவிஞர், அதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது.
ம்.
ஆனா இன்னும் அவர் வந்து தன்னை மெருகேத்திக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு, இன்னும் போராடிக்கிட்டு இருக்காரு. அதுதான் அதுதான் நிதர் நிதர்சனம், அதுல மாற்றமே கிடையாது.
ம்.
ஆனா என்னன்னா ஒரே ஒரு விஷயம், ilayaraja வந்து ஒரு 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 உயரத்துக்கு போயிட்டார். இனி அங்கிருந்து கீழே அவர் வந்து வரப்போறதே கிடையாது. மேலே ஒரு உயரத்துல, மிகப்பெரிய உயரத்துல இருக்காரு. இங்கே மற்றவங்க எல்லாம் மேலே போ அந்த அந்த உயரத்தை அடைவதற்கு போராடிட்டு இருக்காங்க. அதே லெவலில் தான் vairamuthuம் இருக்காரு. அவர் இப்போ டவுன் டு எர்த் இறங்கி வேலை செய்யணும்னா அவர் வழி கிடையாது. இன்னைக்கு புதிய புதிய கவிஞர்கள் வந்துட்டாங்க, புதியவர்கள் பாட்டு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
முன்னாடிலாம் பாட்டு வந்து கவிஞர்கள் தனியா இருப்பாங்க, எழுதி கொடுப்பாங்க. எப்படி வந்து ஒரு கவர்ச்சி நடிகைன்னு தனியா ஒரு கேரக்டர் இருக்குமோ, அப்ப அந்த பாடல்ல அந்த ஒரு ஒரு பாட்டு ஒரு படம் அப்படின்னா அவங்களுக்கு தனி டான்ஸ் இருக்கும்.
ம்.
ஒரு சில்க் சுமிதா இருப்பாங்க, ஒரு டிஸ்கோ சாந்தி இருப்பாங்க, ஒரு அனுராதா இருப்பாங்க அந்த காலகட்டங்கள்ல. இன்னைக்கு வந்து ஹீரோயினே அந்த வேலை பார்க்குறாங்க.
அவங்களுக்கு ஒன்றும் பெரிய வேலை இருக்கிறது இல்லை. அவங்க மேலே டிராவல் ஆகிறதே இல்லை கதை.
ம்.
ஹீரோயிசத்து மேலேயே டிராவல் ஆகிறதுனால ஹீரோயின் அப்படி உங்களுக்கு வந்து சமீபத்தில் கூட பாருங்க, ஒரு பாட்டுக்கு வந்து டான்ஸ் ஆடிட்டு போனாங்க தமன்னா. அந்த ஒரு பாட்டுக்கு தான் ஆடினாங்க. அவங்க வந்து ஹீரோயின் மெட்டீரியல், ஆனால் அவங்க ஒரு டான்ஸ்க்கு தான் கூப்பிட்டு வந்தாங்க. அந்த மாதிரி தான் இவங்க வந்து இப்போ புதியவர்களில் வர ஆரம்பிச்ச பிறகு ஏற்கனவே இருந்த மரியாதைகளும் ஏற்கனவே இருந்த அந்த பழக்க வழக்க விஷயங்களும் குறைஞ்சிருச்சு. அவங்களுக்கான அந்த ஆளுமை குறைஞ்ச உடனே போட்டி போடணும் அப்படின்னா நாமளும் அந்த களத்தில் இறங்கணும்ல. இவருக்கு அது அவசியம் இல்லைன்னு இறங்கல. யாரு? ilayaraja அவர்கள் தேடி வந்தால் மட்டும் படத்துக்கு இசையமைக்கிறார். அவரை தேடியும் போகிறவர்களுக்கு மட்டும் நிறைய ஒரு அவருக்கு பிடிச்சாதான் பண்றாரு. ஏன்னா அது ஒரு உயரத்துக்கு போயிட்டார் இல்லையா?
ம்.
இப்ப vairamuthu வந்து தான் இந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னா எல்லாரோட போட்டியில் இருக்கணும். அதனால அவரே இறங்குறாரு. மகனோடய அவர் சண்டைக்கு வராரு. எனக்கு தெரிஞ்சு ஒரு படத்துக்கு வந்து அவரை வந்து ஒரு ஒரு பாடல் வைரமுத்துனா அப்படி இருப்பார் அவர். அந்த இயக்குனர் vairamuthu கடவுள் மாதிரி நினைச்சிட்டு இருந்தார். அவர்கிட்ட போய் கேட்கிறாரு, ஐயா நீங்க என்னுடைய படத்துல நான் முது முதல் படம் எனக்கு ஒரு பாடல் எழுதுங்க. படம் பேர் சொல்ல விரும்பல, ஏன்னா அவர் நெருங்கிய நண்பர், அவர் ரொம்ப மரியாதைக்குரிய மனிதர், அது சங்கடமான ஒரு விஷயமா மாறிடும்.
ம்.
போய் சொன்ன உடனே அவர் சொன்ன ஓகே பாட்டு எழுதிடலாம் தம்பி, மீதிலாம் யாருப்பா எழுதுறா அப்படின்னு கேட்டார். vairamuthu கேட்டிருக்காரு, ஐயா நீங்க ஒரு பாடல் எழுதுங்க, தம்பி தான் மிச்ச பாடலாம் எழுதுறாரு, ஐந்து பாடல்களை, தம்பினா அப்படின்னு கேட்டாராம்.
ம்.
அவருடைய மகன்.
ம். ம்.
இவர் என்ன சொல்லியிருக்கணும் நியாயப்படி பார்த்தா?
மகன் தானே எழுதுறாரு, என்ன பிரச்சனை?
மகன் தானே எழுதுறாரு, ஓகேப்பா சந்தோஷம், எனக்கு ஒரு பாட்டு தானேப்பா, பிரமாதம் பண்ணிடுவோம் பிரமாதம்.
ம்.
அதுதான் எல்லாரும் எல்லா தகப்பனும் செய்யற விஷயம். ஆனால் இவர் அந்த இடத்துல தன் மகன் என்பதை மறந்துட்டு அவனை ஒரு கவிஞனா பார்க்கிறாரு. இந்த இயக்குனர்கிட்ட சொல்றாரு, என் பாட்டு வேணுமா, என் பாட்டு கண்டிப்பா உன் படத்துல இருக்கணுமா, அப்ப ஆறு பாட்டையும் நான் தான் எழுதுவேன், இந்த வாய்ப்பு உனக்கு வேணும்னா என் பாடல் வேணும்னா ஆறு பாட்டு எனக்கு கொடு, இல்லைன்னா நீ அந்த பாடலையும் யாருக்கோ கொடுத்துக்கோ. கடைசி வரை எழுதலைங்க அந்த பாடலை. அதனால தான் அந்த படம் பேர் சொல்லலை, எழுதலை.
அந்த ஒரு பாட்டுமே அவர் எழுதலைங்க ஐயா.
மகன் என்றாலும் ஒரு கவிஞராக வரும்போது போட்டி வந்துடுது. அங்க போட்டியுமே எப்படி வந்துடுது பாருங்க.
ம்.
சொந்த பையன் தானே இது. நான் நான் சொன்ன உதாரணம். இது மாதிரி பல படங்கள் இருக்கு, சொன்னா சங்கடம் நிறைய படங்கள். அது மாதிரி நீங்க என்ன பாட்டு எழுத போய் ரெண்டு பாடல் ஐயோ எருமுத்தா நமக்கு வேணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டு போனீங்கன்னா மொத்த பாட்டை நீ எழுதுனா என்கிட்ட வா, இல்லைன்னா வராத. அது அவருடைய மேனரிசம், அவருடைய பழக்க வழக்கம், அவருடைய அது அவர் விருப்பம். பட் கொடுக்கறது கொடுக்காத இயக்குனருடைய தனிப்பட்ட ஒரு விஷயம்.
ம்.
இப்படிப்பட்டவர் தான் vairamuthu. ஆனா அந்த அந்த மாதிரி பண்றதுனால ரெண்டு ரெண்டு விஷயம் அவருக்கு அது சரியா படும். நான் சமகாலத்துல இருக்கிற சின்ன பசங்களோடய நான் போட்டியில இருக்கேன், ஆரம்ப காலத்துல இருந்தேன்ல அதே எனக்கு எனர்ஜி குறையாம இப்போ நான் இருக்கேன்னு அவர் அவர் பாணியில சொல்றாரு.
ம்.
ஆனால் வெளியில பார்க்கும்போது எப்படி தோணும், ஐயோ பையனுக்கே வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறாரு அவரு, என்ன அவர் அப்படின்னு பிரச்சனை வருமா?
ம். நிச்சயமா.
இதற்கு எப்படி நம்ம விடை சொல்ல முடியும்? அவர்கிட்ட கேட்டா அவர் செய்யறது நியாயமா சொல்லும், அவர் செய்யறது சரியா தோணும். ஆனா வெளிப்பார்வைக்கு